இப்போ டிகே கிட்ஸ் படத்தில் வந்து நீங்கள் அப்பா கேரக்டர், சித்தி, அம்மா, மாமியார், மாமனார் யாருமே ரோல் வைக்க முடியாது. அவங்க வந்து 2 பேர் தான் இருப்பாங்க. ஒரே ஒரு வாட்ஸ்அப் காலு கிளம்புவாங்க, கார் டிரைவர் வேணால் வைக்கலாம், போய் இறக்கி விடுவான். ஓயோ பாய் வைக்கலாம், ஓயோவில் மேனேஜர். அது 4 கேரக்டர் தான் வைக்க முடியும். இந்த ஓயோ கேரக்டரில் வச்சு நீங்கள் காமெடியாக எப்படி பண்ணுவீங்க? இப்போ இன்றைக்கெல்லாம் அண்ணன் தங்கச்சி செருப்பால் அடிச்சுக்கிறாங்க, அதை எவனும் கண்டுக்கிறது இல்லை. புரியுதா அவங்களுக்கு? அன்னைக்கு வந்து அண்ணனை கை நீட்டி பேசிட்டானாலே பயங்கரமாக ஓடிடும் படம். டி ராஜேந்தர் தாடி எப்போ எடுப்பார் அப்படின்லாம் வெயிட் பண்ணவங்களாம் இருக்காங்க. தாடி எடுத்தால் எப்படி இருப்பார் அப்படின்னு அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு. தாடி இல்லாமல் அடுத்த படத்தில் நடிக்க அப்படின்லாம் வதந்தியை கிளப்புவாங்க. அப்போ அந்த தாடிக்கு ஒரு வேல்யூ ஏற்றினவர் அவர் தான். ஆனால் அவ்வளோ செல்லமாக தங்கச்சியை வளர்த்துருப்பார். அது ஒரு பொட்டு கண்ணீர் விடாது.
ம்.
இவர் போட்டு தேம்பி தேம்பி அழுவார், இப்படி பண்ணிட்டேம்மா புருஷனை, அந்த புருஷனை நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதில் ஒரு டைலாக் வைப்பார், நீ யாருன்னு நான் கேட்குறதுக்கு அப்படின்னு ஒரு டைலாக் வச்சுட்டு. இது வந்து குடும்பத்தில் பல சென்டிமெண்ட்டு அந்த காலத்தில் 80s எல்லாம் பார்த்தீங்கன்னா, பாரு அண்ணனையும் கை நீட்டி பேசிட்டா. இப்போ இன்றைக்கெல்லாம் அண்ணன் தங்கச்சி செருப்பால் அடிச்சுக்கிறாங்க, அதை எவனும் கண்டுக்கிறது இல்லை. புரியுதா அவங்களுக்கு? அன்னைக்கு வந்து அண்ணனை கை நீட்டி பேசிட்டானாலே பயங்கரமாக ஓடிடும் படம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன செஞ்சான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இருக்கு, செய்கிறேன் செய்கிறேன்னு தான் சொல்லுவானே தவிர கடைசி வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டான். இந்த மாதிரி கதைகளில் அவர் வித்தியாசமாக கொண்டு போனார். கமல் படத்தில் கற்பழிச்சிருவாங்க, அவருக்கு உயிரை கொடுத்து கடைசியில் அவனை கல்யாணம் பண்ணி வைப்பார். புரியுதா? அது எப்படி காசு வருதுன்னே தெரியாது. புரியுதா அவனுக்கு? சலகலாவில் வள்ளிக்குட்டியை கெடுத்துருவான். அப்போ டி ராஜேந்திர போட்டு அடிப்பார். இவரை போட்டு யார், ரவீந்திரன் போட்டு அடித்தோடனே ரவீந்திரன் எந்திரிச்சு சொல்லுவான், நீ என்னை அடித்தாலும் சரி மிதித்தாலும் சரி, உன் தங்கச்சி மேலே பட்ட கரை பட்டது தான், அதை ஒன்றுமே நீ பண்ண முடியாதுன்னு ஒரே டைலாக்கில் முடிச்சிடும்.
ரவீந்திரன்.
அதுக்காக இவர் கஷ்டப்பட்டு கடன்லாம் வாங்கி தங்கச்சியை வந்து ஃபாரின் கேர்ள் மாதிரி மாற்றி, அதுக்கப்புறம் அந்த கதை அப்படி போய் கடைசியில் ரவீந்தருக்கே கல்யாணம் பண்ணி வச்சு அப்படி போகும். ஆனால் TR படத்தில் அப்படி போகாது. நல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஏமாற்றி, புரியுதா? கமல் வந்து நாதாரிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவனை ஏமாற்றுவார். இவர் வந்து நல்லவனை ஏமாற்றி தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. நல்லவனா தேடி இளிச்சவாயனா பார்த்து சிவகுமார் மாதிரி ஒரு கேரக்டரை போட்டு இன்ஸ்பெக்டராக இருக்கும், போலி நகையை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா கொண்டு போய் லவ்வுன்னு சேர்த்து வச்சு இவர் செத்துருவார். இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அதோட இல்லை என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தா, எவனோ ஒருத்தன் நாசமாக போ,
நான் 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 வந்து
நான் வந்து ஹீரோன்ற மாதிரி அப்படியே வருவார் படத்தில். ஹீரோ ஹீரோயின்னா இல்லாமல் பேரலல் ரோலில் வருவார். 3 ட்ராவல் இருக்கும். ஒரு வில்ல இருப்பான், ஒரு ஹீரோ ஹீரோயின் இருப்பாங்க, இவர் இருப்பார். காமரசத்தை சொட்டுறதுக்கு ஒரு ஹீரோ ஹீரோயின் வச்சுருவார். இவர் தொடவே மாட்டார். புரியுதா உங்களுக்கு? இந்த பக்கம் வில்லன் ஒருத்தர் வெயிட்டாக வச்சுருவாப்புல, இந்த பக்கம் இவர் வந்து தனி ட்ராக்கில் இவர் ஓட்டிகிட்டு இருப்பார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் போய் ஒவ்வொரு கேரக்டராக காலி பண்ணார்.
வில்லை மட்டும் வச்சார், கதாநாயகி காலி பண்ணார். அப்புறம் இவரே வந்து, அதாவது இவரே நடிப்பார். கதாநாயகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் என்னை லவ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஸ்டைல் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக சொல்லுவாங்களே, ஏ தங்கம் சிகரெட் குடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், இவ பாரு இவரை லவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ, ராஜேந்தர் லவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ இது பண்ணுறா அப்படின்ற மாதிரி சென்டிமெண்ட்டாக கொடுக்குவாங்க. அந்த பக்கம் அமலா, அவன் குடும்பத்தில் ரொம்ப கொடுமையாக இருக்குது. இவரோட படத்தில் மட்டும்தான் நல்லவளே காட்ட மாட்டாப்புல. ஒரு பொண்ணு நல்லா படித்து நல்லா இருக்கா, அவளை வந்து ராஜேந்தர் லவ் பண்ணுறான்னு காட்ட மாட்டார். அவன் குடும்பத்தில் பிச்சை எடுப்பாங்க, இல்லை டெய்லர் வேலை பார்த்து ஒரு பிள்ளைய வளர்ப்பாங்க. அந்த பிள்ளைக்கு இவர் லவ் பண்ணுவார். அது ஏங்கி ஏங்கி இவரை லவ் பண்ணுவோம் நல்லவர்னு சொல்லி. ஆனால் இவர் வேணாமா, உன் அழகுக்கு அழகுக்குன்னு சொல்லி மேட்டர் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி கடைசியில் இந்த மாதிரி பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். வினோதமான கதையாக இருக்கும். அந்த டைமில் ரஜினி கமல் படம்ல வேறு ட்ராக்கில் போகும், இவர் படம் வேறு ட்ராக்கில் போகும்.
ம்.
அந்த மாதிரி தான் அவருடைய கடைசி வரைக்கும் இருந்தார். இப்போ அவரால் பண்ண முடியல. அப்புறம் செட்டு போட்டு அசத்திடுவார், செட்டு போட்டு பாட்டு
இப்போ கூட ஏதோ புதுசாக படம் பண்ணுறாங்க. செட்டெல்லாம் புதுசாக போட்டு ஃபுல்லாக நான் வந்து 2K கிட்ஸ்லாம் இறக்கி படம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. டிஆர் கார்டனில் செட்டே போடுறாங்க,
இனிமேல் போட போகிறாரா?
போட்டுட்ருக்காராம்.
போட்டிருக்காரு. செத்தாங்க அவங்க 2K kids காலி. அதோட காலி மீன்ஸ் வந்து என்னென்னா, இது வந்து தெரிஞ்சிடும் என்னடா சினிமா இருக்கா இல்லையா, 2K கிட்ஸ்க்கான படமாக இருக்கா இல்லையா அப்படின்ற பொறுத்தவரைக்கும். இப்போ உள்ள 2K kids எல்லாம் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்காங்க. அன்னைக்கு இவர் சும்மா சீனை காமிச்சார், கதாநாயகி கட்டி பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி. இப்போ 2K கிட்ஸ்லாம் டேரடியாகவே ஒரே ஃபோன் தான். இப்போ லவ்லாம் கிடையாது. இப்போ என்ன பண்ண போகிறார் 2K கிட்ஸுக்கு, என்ன படம் பண்ணுவார் அவர்? ஒரே நிமிஷத்தில். இப்போ நீங்கள் வந்து
ஃபோனில் கூட லவ் பண்ணுற மாதிரிலாம் படம் எடுத்தார் என்ன அந்த மோனிஷா மோனலிசா
அது ஃபோன் காலத்தோடு முடிஞ்சு போச்சுங்க. அது செங்கக்கல் ஃபோன் செல்லு வந்துச்சு பாருங்க, அதோட இவர் கதை முடிஞ்சு. அதுக்கப்புறம் இவரால் இப்போ உள்ள ஃபோனு ஐஃபோனுக்கெல்லாம் இவர் படம் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த காலத்தில் லவ்வுக்கு ஒரு ட்ராவல் இருக்கும். முதல்ல ஒரு பிள்ளை வீட்டுக்கு குடி வரணும், அப்புறம் ஜன்னல் வழியாக அதை பார்க்கணும், அப்புறம் அதை என்றைக்கெல்லாம் பார்க்குற லெட்ரு போடணும், உடனே அது பதில் போடணும், இல்லை அவங்க அப்பா எடுத்துருவான் கையில். இப்படி ஸ்க்ரீன் ப்ளே நிறையா பண்ணலாம். அப்புறம் அவங்க அப்பா ஒரு வேறு இடத்துல கொண்டு போய் அடைச்சி போட்டுருவான். அப்புறம் அதுக்கு ஒரு சாங் வைக்கலாம். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ 2K கிட்ஸோட இது என்னென்னா, நேராக பார்க்குறாங்க, ஒரு SMS அனுப்புகிறான், இந்த சாட்டர்டே வரியா இல்லையா, எஸ், எங்கே போகலாம், ஈஸியாக முடிச்சிடறாங்க. சனிக்கிழமை கற்பமாயிரும், திங்கக்கிழமை கலைச்சி விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதில் எங்கே லவ் எவ்வளோ நேரம் படம் எடுப்பீங்க? ஷார்ட் ஃபிலிம் என்ன டிஆர் வந்து ஷார்ட் ஃபிலிம் என்ன எடுக்கலாம், அதில் இவருக்கு என்ன ரோல் கொடுப்பீங்க? புரியுதா உங்களுக்கு?
லென்த்தியாக டைலாக் பேச
அதுக்குள்ளே படம் முடிஞ்சு போயிருப்பீங்க. இவர் ஆரம்பித்து ஹீரோ ஹீரோயின் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு, அடுத்த நாளே மேட்ரு முடிச்சு திங்கக்கிழமை அவன் வேலைக்கு போயிடுவாங்க. இவர் எங்கே போய் நின்றுக்கிட்டே இருப்பார், எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணுவார் இவர்?
இவருக்கு பெர்ஃபார்மன்ஸுக்கு வேணும் இல்லைங்க,
அதுக்கு முன்னாடி அவங்க பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சு
முடிச்சிருமே. அப்புறம் எப்படி இவர் படம் எடுப்பார் அப்படின்ற மாதிரியான சவால்கள்லாம்.
இவர் இப்போ இருக்கிற காமெடியன்ஸ்லாம் வச்சு படம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
காமெடியன்ஸ் வச்சா
ஆமாம், அவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க, அந்த நடிகர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு மெயின் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் அவர் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காமெடியன்ல ஒரு மெயின் ஆர்டிஸ்ட்.
விஜய சொல்கிறீங்களா?
இல்லைங்க, காமெடியன்ல மெயின் ஆர்டிஸ்ட்.
இல்லை, காமெடியன் இல்லை மெயினா, அது அரசியல் காமெடியன்னு. நீங்கள் இது வேறு யார் இருக்கா காமெடி?
ஏன்னா என்ன வேற மாட்டி விடுறீங்க.
இல்லை, அதுக்கு இல்லை. இல்லை, நீங்கள் திடீர்னு இப்போ முக்கியமாக மெயினாக இருக்கிறவருன்னீங்கல்ல, அதுக்கு காமெடியனா யார் வச்சு பண்ண போகிறான்னு தெரியலையே.
அப்படி காமெடியன்
இப்போ யார் காமெடியனே இல்லையே இப்போ.
இல்லை இல்லை சொல்லியிருக்காரு. ரோபோ சங்கர் வச்சு.
ஓ, அவரை வச்சா 2K kids கதையா?
ஆமாம், ஸோ ஆமாம்.
ரோபோ சங்கருக்கு 60 60 எத்தனை வயசு? எத்தனை 45ஆ? எத்தனை யாரு 50 ஆச்சா? 50 ஆச்சு அப்படின்னா எப்படி 2K கிட்ஸுக்கு அது செட் ஆகாது. இப்போ 2K kids படத்தில் வந்து நீங்கள் அப்பா கேரக்டர், சித்தி, அம்மா, மாமியார், மாமனார் யாருமே ரோல் வைக்க முடியாது. அவங்க வந்து 2 பேர் தான் இருப்பாங்க. ஒரே ஒரு இப்போ வாட்ஸ்அப் காலு கிளம்புவாங்க, கார் டிரைவர் வேணால் வைக்கலாம், போய் இறக்கி விடுவான். ஓயோ பாய் வைக்கலாம், ஓயோவில் மேனேஜர். அது 4 கேரக்டர் தான் வைக்க முடியும். அந்த ஓயோ கேரக்டரில் வச்சு நீங்கள் காமெடியாக எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் மெயின் கேரக்டர் இப்படி போயிட்டு இருக்கும்போது காமெடி கேரக்டர் வைக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. அவர் எதாவது பண்ணுவார், யோசிப்பாரா? ஆனால் இந்த 2K கிட்ஸுக்கு அவர் யோசிப்பாரான்றது சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ வந்து வீட்டில் ஒரு மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம், அதை யார் பார்ப்பாங்கன்றது. இப்போ 2K kids உட்காந்து அவ்வளோ நேரம் 2.5 மணி நேரம் லவ்வை பார்க்க மாட்டாங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரோம். அது
வேற அவரோட படங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்னா ஏதாவது சொல்லுங்க. இந்த லாஜிக்கெல்லாம்
பிடிக்காத படம்னு வேணால் கேட்குங்க. அவர் படம் பூராமே நீங்கள் கேட்குறது வந்து தப்பாக கேட்குறீங்க. அவர் படத்தில் பிடிக்காத படம் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன் கடைசி.
என்ன பிடிக்காத படம்?
அல்ல, அவர் படத்தில் பிடிச்ச படம்னா எல்லா படமுமே பிடிக்கும். இந்த கடைசியில் ஒரு 2 படம் எடுத்தார்.
வீராசாமி.
ஆமாம், வீராசாமின்னு ஒன்று, அப்புறம் வந்து வேறு ஏதோ ஒன்று எடுத்தார். அது ரெண்டு கடைசி 2-3 படம் எடுத்தார்.
சொன்னால் தான் காதலான்னு ஒன்று எடுத்தார்.
ஆமாம், அந்த மாதிரி படங்கள் வந்து அதுக்கப்புறம் நம்ம பார்க்கல, அவுடேட் ஆகிட்டோம் நம்ம. அவர் அப்டேட்டில் தான் இருந்தார், நம்ம அவுடேட் ஆனதுலாம் அந்த படத்தை பார்க்கல. ஆனால் அவருடைய விடுதலை ஒடிசாலாம் சூப்பர் படம். அந்த காலத்தில் இந்த ரயில் பயணங்களில்
அப்படி என்ன பிடிக்காத படம்னா உங்களுக்கு என்ன பிடிக்கல அதில்?
பிடிக்காத நான் அவுடேட் ஆகிட்டேன், அவ்வளோதான். அவர் அப்டேட்டில் தான் இருக்கார் இன்றைக்கி வரைக்கும். நம்ம அவுடேட் ஆனோடனே அந்த மாதிரி படங்கள்லாம் நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த வீராசாமிலாம் அது நமக்கு வயசாகி போச்சுன்றதுனால புரியல அந்த காதல்லாம். அப்புறம் இந்த செங்கக்கல் ஃபோன் வச்சு ஒரு காதல், ஹலோ ஹலோ ஹலோன்னு ஒரு பாட்டு எல்லாம் வரும் பார்த்தீங்களா? பேரை நான் சொல்லவா, இதை நான் சொல்லவான்னு.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இதெல்லாம் ஆளவான்லாம் இருக்கும்.
பேரை நான் சொல்லவா பேதை நான் அல்லவான்னு
அப்போ அந்த இதெல்லாம் புரியலை நமக்கு. அதனால் அதை அப்படியே விட்டாச்சு, அவர் படத்தை பார்க்குறதே விட்டாச்சு. இருந்தாலும் ஆரம்பத்தில் வந்து ஆரம்ப கால படங்கள் வந்து சான்ஸே கிடையாது. அவரோட நடிப்பு வந்து இப்போ நடிப்புன்னு என்ன நீங்கள் சொல்கிறீங்க? சிவாஜி மாதிரி நடித்தா தான் நடிப்புன்றீங்களா? இல்லை கமல் மாதிரி நடித்தா தான் நடிப்பு?
எப்படி யதார்த்தமாக நடிக்கிறது.
ஒரு மனுஷன் அவன் மாதிரி அவன் நடிக்கிறான், நான் ஹீரோவாக நடிப்பேன்டா, என்னடா பண்ணிடுவீங்க அப்படின்னு மக்கள் போய் பார்த்தாங்கல்ல, பார்த்தாங்க, அவரை ரசித்தாங்க.
ஆ ம்
அவர் கடைசி வரைக்கும் நடித்தார். அவரோட ஹேர் ஸ்டைல் வந்து நிறையா பேருக்கு வந்து புரியுதா? ஹேர் ஸ்டைலு, தாடி, அந்த தாடியில் ஒரு சென்டிமெண்ட்டு. பார்க்குற பெண்கள்லாம் பாவம் நல்லவராக இருக்கார், குடிக்க மாட்டுறாரு, சிகரெட் பழக்கம் கிடையாது, பொம்பளை கிம்பளை எந்த பழக்கமே கிடையாது அப்படின்னு ஒரு இதை பிம்பத்தை உருவாக்கிட்டார் அந்த காலகட்டத்தில். இவ்வளோ நல்ல மனுஷனுக்கு இப்படியா அப்படின்ற மாதிரியான காதல் தோல்வியா அப்படின்ற மாதிரி. டி ராஜேந்தர் தாடி எப்போ எடுப்பார் அப்படின்லாம் வெயிட் பண்ணவங்களாம் இருக்காங்க. தாடி எடுத்தால் எப்படி இருப்பார் அப்படின்னு அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு.
ம்
தாடி இல்லாமல் அடுத்த படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்லாம் வதந்தியை கிளப்புவாங்க. அப்போ அந்த தாடிக்கு ஒரு வேல்யூ ஏற்றினவர் அவர் தான். ஏற்றி ஈத்தி கடைசியில் இப்போ தாடி எடுத்தார் எவனும் பார்க்க மாட்டேன், அது தெரியவே இல்லை அவனுக்கு தாடி வச்சிருக்காரா எடுத்தாரா. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து அவர் ஆளாயிட்டார். அதனால் ஒரு பெரிய சாதனையாளர் தான். திரை உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதானவர் தான். இனி அடுத்த படம் என்ன இப்போ 2K கிட்ஸை எப்படி அவர் மேய்க்க போகிறாருன்னு தெரில. புரியுதா?
அவரோட பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை அவர் வந்து ஆமாம், அவர் பையனை வேற ஆள் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும்? சின்ன குழந்தையா இருக்கும்போதே சிம்பு வந்து சிம்பு இன்றைக்கி டேலண்ட்டாக இருக்காப்புல, சினிமாவில் எல்லா விஷயம் சிம்புக்கு தெரியும் அப்படின்ற காரணம் வந்து TR தான்.
சிம்பு வந்து நடிக்க வச்சிட்டாரு. TR.
ஆனால் சிம்பு வந்து அவர் ஒரு லாயராகவோ ஏதோ ஆகியிருந்தாருன்னா சுப்ரீம் கோர்ட் லெவலில் போயிருப்பாப்புல. யார் சிம்பு பெரிய, ஏன்னா அந்த 7-8 வயசுலேயே வந்து கோர்ட்டில் வாதாடுறது, பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறது அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் வந்து பயங்கரமாக எழுதுவாப்புல. சிம்பு சினிமாவில் மாட்டினதுனால அப்படியே சினிமாவுக்குள்ளே இருந்தார். வேறு ஏதாவது ப்ரொஃபஷனுக்கு போயிருந்தால் கூட பெரிய சுப்ரீம் கோர்ட் லாயர் இயராக போய் ஏதாவது இது பண்ணி ஒரு பெரிய இதாக இருக்கலாம். இல்லை சின்ன வயசுலேயே பிஜேபியில் அந்த ஆங்கிளில் கொண்டு போய் இந்த வருவான் வடிவேலைன்னா ஏதோ ஒரு படம் வந்துச்சு,
ஆ எங்கள் வீட்டு வேலைன்னு
எங்கள் வீட்டு வேலைன்னா அந்த மாதிரினா பிஜேபிக்குள்ளே போய் ஏதாவது எம்பி ஆகி நேரம் பெரிய இடத்துக்கு போயிருப்பாப்புல. சினிமாக்குள்ளே வந்ததுனால அப்படியே அமைதியாக போயிட்டுருக்காப்புல. அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் மீத பசங்கள்லாம் கொண்டு வரல. ரெண்டாவது பையன், நம்ம பொண்ணு கொள்ளரசனா, இப்போ பிள்ளைங்கள்லாம் அப்படியே வச்சிட்டாரு.
குரலரசன்.
ஆனால் அவர் பெரிய சாதனையாளர் தான். தஞ்சாவூர் அந்த ஏரியாவிலேருந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி படம் எடுத்து வந்து ஜெயிச்சு இந்த திரையுலகத்தில் எல்லாத்தையும் இப்பயே சாப்பிட்றாங்க எல்லாத்தையும். அன்னைக்கு வந்து உட்காந்து சாதிச்சு ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு பேரே போடாமல் இருந்து ரெண்டாவது படத்தில் ஒட்டாச்சு விட்டாச்சு வெளில வந்ததுன்றது மிகப்பெரிய ஒரு யாருமே எதிர்பாராத ஒரு சாதனையாளர் தான். இன்றைக்கி வரைக்கும் இருக்கார், இன்றைக்கி வரைக்கும் ஓட்டுறாரு.
ம்
இன்றைக்கி நீங்கள் யூடியூப் கலாச்சாரம் வரைக்கும் போய் ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்காரு அவன்கிட்ட, எப்படி சேனல் நடத்தலாம், வரீங்களா,
இப்போ தான் TR talkies ஆரம்பிச்சிருக்காங்க, பிரமாதமாக போயிட்டுருக்கு.
ஆரம்பிச்சிருப்பார். அது நான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாருல்ல, பணம் வேறு அவர்கிட்ட இல்லை போல், என்னன்னு தெரியல அப்படின்னு. வேலைக்கு போகிறவங்களாம் 10,000 ரூபா தான் தருவேன்றாங்க.
ம்.
வந்துருங்க, பெருசாக நான் சம்பளம் தர முடியாது. அது பாவம். பிறகு ஒன்றும் சொத்து ஒன்றும் இல்லை அவருக்கு, என்ன இருக்குது? சொத்து கிடையாது, பணம் கிடையாது அவர்கிட்ட. இருக்காதா சொத்து உங்களுக்கு தெரிஞ்சு?
இல்லை, எனக்கு தெரியல, எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை சார், இருக்கார். ரொம்ப அப்படி அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாரு போல், பணம் இல்லாமல்.
ஒரு வீடு ஒன்று பார்த்துருக்கேன், அவள் தான் அவரோட பெரிய வீடு ஒன்று.
அதனால் 10 ரூபா தரேன்ப்பா சம்பளம், கேமராமேன்னா ஒரு 5 ரூபா தரேன், எனக்காக வந்து ஒர்க் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் பேசிட்டு இருக்கார் போல் நிறையா பேர்ட்டு.
நீ ஒர்க் பண்ணுறது TR
ஆமாம், நீ வேலை பார்க்குற TR வெளியில் போய் சொன்னேன்னா அவன் யார் அப்படின்ற மாதிரி எதையோ ஒன்று சொல்லி சம்பளம் தர மாட்டேன் வந்து வேலை பாருங்கன்ற மாதிரி சொல்லி கேட்டுருக்காரு போல். என்னன்னு தெரியும். அதுலேயும் இறங்கி கலக்குவார். அதாவது இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இவர் உண்மையிலே வந்து TR இன்னைக்கு வரை ஹைலைட் ஆகிருப்பாருன்னா, ஏதோ ஒரு சேனலுக்கு படத்தை விற்றுருந்தாருன்னு வைங்க, சன் டிவி மாதிரி தப்பு பண்ணிட்டார். விற்றுருந்தாருன்னா அவங்க என்ன 500 தடவை அந்த படத்தை போட்டு TR என்ன லைவ்ல இருந்திருப்பார். இவர் அந்த படத்தை யாருக்கு விற்காம, எந்த சேனலுக்கு விற்காம கொடுக்கல.
சேட்டலைட் ரைட்ஸ் கொடுக்கல.
துபாய்க்கு ஒரு சேனல் ஒருத்தனுக்கு 4-5 படத்தை கொடுத்து வச்சுருக்காரு. அவன் என் சேனல் எவனுமே பார்க்க மாட்டான்.
ஆ.
இந்த மாதிரி சில வீம்புகள் பண்ணி தான் அவர் ஹைலைட் இல்லாமல் போயிட்டார். இப்போ அவரை தூக்கி விட்டு இப்போ ஹைலைட்டில் கொண்டு வந்தது யாருன்னா அனிருத்து தான். அனிருத் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு TR யாருன்னு தெரியாத மாதிரி எவ்வளோ பெரிய ஆள் அவர்.
ம். ஆ.
இன்றைக்கி அனிருத் பார்த்து வெளியே கொண்டு வந்தாப்புல, கொண்டு வந்து இன்றைக்கி பீக்கில் கொண்டு போயிருக்காப்புல. இப்போயா அப்போ அவருக்கு சில பேர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சூதாடுறவங்க சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன தான் கஷ்டப்பட்டு ஒளிஞ்சு போயிருப்பாங்க, திருப்பி பணம் வரும்போது திருப்பி ஒரு கை ஆடலாமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இப்போ டிஆருக்கு தோணியிருக்கும், ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டில் ஒரு படம் எடுக்கலாமா
மறுபடியுமா?
தோணுங்க. அது உள்ளுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சது தங்கச்சி சென்டிமெண்ட்ன்றது. நம்ம நடித்து ஒரு தங்கச்சி யாராவது போட்டு, திரிஷா கூட தங்கச்சியாக போட்டு. அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நளினி கிளினியே தங்கச்சியாக போடுவார். இப்போ யாரை போட முடியும் தங்கச்சியாக? அவர் தங்கச்சி இப்போ சின்ன பிள்ளைங்கள தங்கச்சியாக போட முடியாது.
த்ரிஷா.
பேத்தியை போய் தங்கச்சியாக போட்டிருக்கீங்கன்றாங்க.
ம்.
65 75 வயசு ஆச்சு. இப்போ போய் நீங்கள் யாராவது இது பண்ணுங்க, தங்கச்சி ரேஞ்சுக்கு போனால் இப்போதைக்கு இருக்கிற திரிஷா தான். அட்லீஸ்ட் ஒரு நியரிங் 50ஆக இருந்தால் தான் தங்கச்சின்னு சொல்ல முடியும். 25 வயசு கழிச்சா கடைசியாக பிறந்த பிள்ளைன்ற மாதிரி கூட காட்டலாம்.
த்ரிஷாவுக்கு நேரிங் 50 ஆயிடுச்சானே?
இருக்கும்ல, 40க்கு மேலே இருக்குங்க, கூட இருக்குங்க, 45 இருக்குங்க, இருக்காதா?
40க்கு மேலே இருக்கணும். இருக்கலாம்.
இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ உள்ள மார்க்கெட்லேயும் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். நயன்தாரா தங்கச்சியாக போட முடியாது, எவனும் ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா இவ்வளோ கேப்பா 35 வருஷம் கழிச்சு அவர் அப்பா வந்து கடைசி பிள்ளைய பிறகு தங்கச்சியாக பெற்றுட்டாரு அப்படின்ற மாதிரி கேள்வி.
யார்?
ஸோ அதனால் இப்போ அவருக்கு தங்கச்சியாக நடிக்கிறதுக்கு கரெக்டான ஆள் இல்லை.
த்ரிஷா இருக்காங்க.
ஆமாம், Trisha தான் இப்போதைக்கு இருக்கு.
Okay,
அதுக்கும்
apt sister character.
Sister character போட்டான்னா
இப்போ அந்த படத்தில் எப்படி சிம்பு நடிப்பார்?
சிம்பு நடிக்க மாட்டார். சிம்பு எப்படி அவர் படத்தில் இன்னி சிம்பு அவ்வளோதான்.
இல்லை, நான் டிஆருக்கு தங்கச்சியாக த்ரிஷா இருந்தால் சிம்பு எப்படி நடிப்பார்?
ரொம்ப சிம்பு நடிக்க மாட்டாருன்ற. சிம்பு எதுக்கு அந்த படத்தில் போய் நடிக்கிறார்? அவங்க அப்பா படத்தில் சிம்பு தனி, சிம்பு வந்து தனியாக போயிட்டார்.
ஆ, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
அவரை விட்டுருங்க, சிம்பு விட்டுருங்க. இப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து தங்கச்சியாக நடிக்கிற ஒரு கேரக்டர் வேணும். இப்போ சிவகுமார் மாதிரி ஒரு கேரக்டர் வேணும். ஏன்னா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல, அது அப்படியே கண்ணு கிளியாமல் வச்சுருக்க முடியாது. அப்போ அதுக்கு ஒரு கேரக்டர் வேணும். இதெல்லாம் தேடிட்டு இருப்பார். இப்போ அந்த மாதிரி கேரக்டரில் ஆளே இல்லை இப்போ. புரியுதா உங்களுக்கு?
நான் சிவகுமார் சார் மாதிரி சிவகுமார் சாரே நினச்சிட்டேன் நான்.
அவருக்கு 75 ஆச்சு இல்லைங்க, எப்படிங்க தங்கச்சி புருஷனுக்கு ஈக்குவல் வயசு காட்ட முடியாது, அவருக்கு இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
த்ரிஷாவுக்கு ஜோடி.
புரியுதா உங்களுக்கு? அதனால் அதையும் நம்ப மாட்டாங்க. அதனால் அவருக்கு அவருடைய ஸ்கிரிப்டு மைண்டில் இருக்கக்கூடிய ஸ்கிரிப்டுக்கு ஆள் செட் ஆவாங்களான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
இவரோட பாட்டு வந்து இப்போது சிம்பு வந்து ரீமேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை நிறைய பேர் பண்ணுறாங்க அவரோட பாட்டெல்லாம்.
இல்லை, அவருடைய பாடல்கள்லாம் சான்ஸே கிடையாது.
எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுண்ணே?
ஏன்னா உயிரில் வரிசால எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும்.
இல்லை, இந்த காலேஜை கட்டடிப்போங்கிற மாதிரி ஏதோ ஒரு பாட்டு ஒன்று, ஆ, அந்த பாட்டெல்லாம் வந்து இப்போ
கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு, பிட்டடிப்போம் மேரேஜுக்குன்னு ஏதோ வரும்.
ஆ,
கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கெலாம் நம்ம டான்ஸ் மாஸ்டர் யார், மொட்டை பாபு, மொட்டை பாபுன்னு வாங்கி ஜான் பாபு.
ஜான் பாபு.
ஜான் பாபுலாம் அவர் பீக்கில் இருக்கார். பிரபுதேவாலாம் என்ன அந்த 80s John Babu தான் டாப்பு. மொட்டை அடிச்சுட்டே வருவாப்புல எல்லா படத்துலையும்.
ஆ,
பயங்கர, அதாவது டான்ஸை வந்து அடுத்த இதுக்கு கொண்டு போனதே ஜான் பாபு தான்.
ம்
அவர் கூட ஒரு ஆங்கில இண்டியன் ஒருத்தர் ஆடுவார் எல்லா படத்துலையும்.
ம்
அவர் ரொம்ப நாளாக டான்ஸர் தான். அவர் என்ன ஆனார்னு தெரியல. இப்போ நம்ம அண்ணன் ஜான் பாபு நான் இப்போ கூட சந்தித்தேன். என்னோடய ஒரு ஆல்பம் சாங்க்கு அவர் தான் பண்ணி கொடுத்தாரு கொரியோகிராஃபராக.
ஓகே.
ஸோ இப்போ கூட பார்த்தேன். அந்த காலத்தில் நாங்கள் ஜான் பாபு ரசிகர். பார்க்கும்போது ஜான் பாபு ஒரு பாட்டுக்கு வந்து ஆடினாலும் பின்னி எடுத்துருவார். அந்த இதில் அந்த காலேஜ் சாங்கெல்லாம் TR மாதிரி சான்ஸே கிடையாது. கமல் படத்துலையும் நீங்கள் பார்க்க முடியாது, ரஜினி படத்துலையும் பார்க்க முடியாது.